வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா ரூ. 200 சார்ஜ் பண்ணுறாங்க. வாஸ்து பார்க்கறதுக்கு ரூ. 2000, ஜாதகம் எழுதி கொடுக்கறதுக்கு ஒரு ரூ. 1500 சார்ஜ் பண்ணுறாங்க. பிரசன்னம் வந்து ஃப்ரீயாக பார்த்து கொடுத்துட்ருக்குறோம். யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இப்போதைக்கு நம்ம 8வது ஜாதகம் பார்க்கலாங்க. 15/11/1997 ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள். 28 வயசை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது சனிக்கிழமை, அதாவது தேய்பிற பிரதம திதியில பிறந்திருப்பீங்க. கிருத்திகை நட்சத்திர ரிஷபராசியில பிறக்கக்கூடிய உங்களுக்கு சந்திராசிரமமாக அமையக்கூடியது தனுசு ராசி சந்திராசிரமமாக அமையும். ஆ இ உ ஏ இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கு சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தும் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி உத்திராட நட்சத்திரம் மகர ராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி பூர நட்சத்திரம் சிம்ம ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. சரிங்களா? சரி, கிருத்திகை நட்சத்திர ரிஷபராசி அப்படின்னா சூரியனோட சாரங்க. அப்படின்னா மனைவி அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. சரிங்களா? அப்பா வருமானத்துக்கு சொந்தக்காரராக இருந்திருப்பாரு. நீங்க அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பீங்க. சரிங்களா? தனலாபம் சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பீங்க. அதுக்கெல்லாம் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக உட்காந்துருக்கும். சரிங்களா? சரி, கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா எடுத்த உடனே சூரியன் தான் தசாபுத்தி நடத்துவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திர தசை ஒரு 10 வருஷமும், செவ்வாய் தசை ஒரு 7 வருஷமும், இப்போ ராகு தசை ஓடிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு 18 வருஷமும் உங்களுக்கு நடத்தக்கூடிய அமைப்புங்க. சரிங்களா? இந்த ராகு தசாபுத்தி நடத்துறாருன்னா யார் யார் பாதிக்கப்படுவார்னா, ராகு கேது தோஷம் இருக்கவங்க முக்கியமாக பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். எந்தெந்த லக்கணத்துக்காரங்க பாதிக்கிறாங்க அப்படின்னா, கடக லக்கணம், சிம்ம லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த 4 லக்கணத்துக்காரங்க முழுசாக பாதிக்கப்படுவீங்க. ஒன்று திருமணம் பண்ண விடாது, திருமணம் பண்ணனா சேர்ந்து வாழ விடாது. அப்படி சேர்ந்து வாழ்ந்தாலும் ஒரு சில பேத்துக்கு ஆண் வாரிசுகள் இருக்காது. இல்லை பெண் வாரிசுகளே அதிகமாக கொடுக்கலாம். இல்லைன்னா ஆண் வாரிசுகள் ஒன்றுக்கு மேற்பட்டதை கொடுத்து உங்களுக்கு பிரிவை கொடுக்கக்கூடிய தன்மை வரைக்கும் இழுத்து கொண்டே நிறுத்திடுவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது வேண்டாத சங்கடத்தை உண்டாக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது. கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு பரிகாரம் கீது செய்ய முடிஞ்சுன்னா போய் செஞ்சுட்டு பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற கணக்கு தான். சரிங்களா? சரி, இது வேற என்ன மாதிரி செய்யும் அப்படின்னு சொன்னா, இந்த ராகு தசை கடல் கடந்து வாணிபம் செஞ்சீங்கன்னா அதிகமாக நல்லா இருக்கும். இல்லை நாடு விட்டு நாடு போகிறது, ஊர் விட்டு ஊர் போகிறது, பூர்வீகத்தில் இல்லாத வரைக்கும் நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. பூர்வீகத்தில் இருக்கிறவனுக்கு நிம்மதியே வராது, மனைவியாலையும் வராது, அம்மா அப்பானாலையும் கிடைக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உள்ளூருக்குள்ளேயே இருந்ததுன்னா கடன்காரனோ ஒரு நோயாளியோ வாழக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஏற்படுத்திடும் அப்படிங்கிறதே சொல்லிக்கிறேன். கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் தள்ளி போயிருந்தா நல்லது. சரி, இந்த ஜாதக ரீதியாக வேற என்னென்ன இருக்கு நாடி முறைப்படி அப்படின்னா, உங்களுக்கு ஆணுறுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக வருங்க. இல்லைன்னா அதில் ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் இழுத்துட்டு போயிடலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மனைவி சரியான கோபக்காரி, சண்டைக்காரி, ரோசக்காரி, அரசு உத்தியோகத்தில் உட்கார்ந்திருந்தா உங்களை மதிக்கவே மாட்டா அப்படிங்கிற சூழ்நிலையும் எடுத்துக்கலாம். அதில் மாற்றம் இல்லை. உங்களுக்கு மனைவி இல்லாத பிற பெண்களோடையும் சில சமயம் தொடர்புகள் ஏற்படும். அதுக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கண்ணில் இடதுகண் பாதிக்கப்படும், செரிமான கோளாறு பிரச்சனை, குடல்ல ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் இழுத்து போயிடலாம். அம்மா ரொம்ப நல்லவங்களா தான் இருப்பாங்க. அதில் பிரச்சனை இல்லை. கடவுள் பக்தி ஈடுபடலாம். 30 வயசுக்கு மேலே தான் அதிகரிக்கும். 30 வயசு வரைக்கும் நீங்கள் சொந்த தொழில் பார்க்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா நட்டத்தை தான் சந்திப்பீங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். கட்டட சம்மந்தப்பட்டதோ, கட்டட பொருட்கள் வாங்கி வித்தாவோ, வாங்கி விற்கிற எந்த கைமாத்தி விடுற எந்த தொழில் வேணாலும் பண்ணலாம். 30 வயசுக்கு மேலே பண்ணீங்கன்னா சிறப்பு. நீங்கள் ஒரு சிறந்த ஆசிரியர் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். கண்ணுல வலது கண்ணும் பாதிக்கப்படும். தலை குழந்தை பையனாக இருந்ததுன்னா அவனும் பாதிக்கப்படுவான் அப்படிங்கிற காரணமும் நம்ம புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா வேண்டாத கெட்ட பேரை நீங்கள் சம்பாரிச்சிருவீங்க. ஃபோன்னால உங்களுக்கு சங்கடம் வந்துக்கிட்டே இருக்கும். கணவன் உங்களை விட்டே கொடுக்க மாட்டான். ஆனால் சண்டைக்கு மட்டும் பஞ்சமே இருக்காது. காலையில் எந்திரிச்சதுலேருந்தே சண்டையில் தான் ஆரம்பிக்கும் வாழ்க்கை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை உண்டு. தலை குழந்தை பையனாக இருந்ததுன்னா அவன் பாதிக்கப்படுவான். ஒற்றை தலைவலி பிரச்சனை, சில சமயம் கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலையும், மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் சுத்தமாக இல்லை. சிறந்த ஒரு ஆசிரியர். ஒரு சில பேர் மெடிசின் சம்மந்தப்பட்ட லைனுக்குள்ள இருக்கலாம். அதுவும் லாபத்தை கொடுக்கும். இதுவே எனக்கு கோச்சாரப்படி ஏதாவது சுபபலன்கள் உண்டா அப்படின்னா, இப்பயே திருமணமாகாதவங்களுக்கு இப்பயே யோகம் இருக்குது. தாராளமாக வர சித்திரைக்குள்ள திருமணம் ஆயிரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஒரு சில பேர் விபத்துல மாட்டுவீங்க. வேண்டாத விரைய செலவு பண்ணுவீங்க. சுப விரயம் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லது. அதாவது இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, நகை எடுக்கிறது, இதெல்லாம் சுப விரயம். அதை செஞ்சுக்கிட்டாலும் நல்லா இருக்கும். இந்த ஜாதக ரீதியாக மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.